பெங்களூர் சிறையில சொகுசா இருக்கிறதுக்காக சசிகலா ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்திருக்கிறதா நியூஸ் வந்திருக்கே.
கணக்கு வழக்கு இல்லாமல் பணம் இருக்குது, ரெட்டலையை திரும்ப வாங்கணுமா அதுக்கு பணம் கொடு, நாம் நினச்ச நேரத்தில் தேர்தல் நடத்தணுமா அதுக்கு பணம் கொடு, சிறையில் வந்து சொகுசாக இருக்கணுமா அதுக்கு பணம் கொடு, இப்படின்னு பணத்தாலேயே எல்லாத்தையும் அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் மாட்டிக்கிட்ட மாதிரி இதுலேயும் மாட்டிக்கிட்டாங்க.
ஜெயில்ல இருக்காங்களா இல்ல ஹோட்டல்ல இருக்காங்களான்ட்டு சந்தேகமா இருக்கே.
நீங்கள் பைக்கில் போகிறீங்க, ஹெல்மெட் போடலை, இரநூறுவா கொடுத்த உடனே போலீஸ் விட்டுடுறாங்க. இதே மாதிரியான போலீஸ் கையில் தானே வந்து ஜெயில் இருக்குது, அங்கே மட்டும் ஊழல் இல்லாமல் இருக்குமா?
இவ்வளவும் மீறி இந்த நியூஸ் எப்படி வெளியில வந்தது?
பாலிடிக்ஸுக்கு வந்து பேர் போன இடமே வந்து சிறை தான். அங்கே இருக்கிற கைதிகள் எல்லாருமே போலீஸோட பல கோஷ்டிகளோட பிரிவினைகளில் தான் அவங்க எல்லாருமே இருப்பாங்க. சசிகலாட்ட பணம் வாங்கிட்டு அவங்ககிட்ட மென்மையாக நடந்துக்கிட்ட போலீஸ் அதிகாரி மற்ற கைதிகிட்ட வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடந்திருப்பார். அதில் ஏற்பட்ட மோதல் தான் இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வந்திருக்கு. இது ஒரு கைதி, ராமமூர்த்தின்ற ஒரு கைதியை வந்து அந்த போலீஸ் அதிகாரி டார்ச்சர் பண்ணதாகவும் அடித்ததாகவும் அவர் தான் இந்த விஷயத்தை போலீஸ் டிஐஜி ரூபாவுக்கு போட்டு கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க.
போலீஸ் பாலிடிக்ஸ் தான் இந்த நியூஸை வெளியில கொண்டு வந்ததா சொல்றாங்களே.
சிறைத்துறை டிஜிபி சத்யநாராயண ராவுக்கும் சிறைத்துறை டிஐஜி ரூபாவுக்கும் ஏற்பட்ட தனிப்பட்ட மோதலாக இதை வந்து பார்க்க முடியாது. சசிகலாவுக்கு என்ன மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டது, அதுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, அந்த பணம் எப்படியெல்லாம் வந்து ரொட்டேட் ஆகிருக்கு, அதை வந்து யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இதில் பார்க்க வேண்டிய விஷயம். அதில் இவங்களுடைய தனிப்பட்ட மோதல், போலீஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னு வந்து ஒதுக்கிடக்கூடாது.
இந்த விஷயம் வெளியில வந்ததுனால இது வரைக்கும் சசிகலாவுக்கு கிடைச்ச எல்லா சலுகைகளும் இழக்க வேண்டியிருக்குமோ?
இதுவரைக்கும் அவங்களுக்கு இருந்த தனி சலுகைகள், சொகுசு வாழ்க்கை, தனி அறை, ஏவலுக்கு இருந்த பெண்கள், இது எல்லாத்தையுமே அவங்க இழக்க வேண்டியது வரும். இனிமே அவங்க வந்து கைதி சீருடை தான் போட வேண்டி வரும். ஆனால் அதுக்குள்ளே ரெண்டு கோடியை இழந்துட்டாங்க. அதனால என்ன, அது என்ன அவங்க பணமா என்ன?
விகடன் டிவிக்கு மறக்காம Subscribe பண்ணுங்க.